வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இந்த குவைத்தில் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் பார்த்தீங்களா? அதாவது படிச்சுட்ட உடனே நம்ம ஆளுங்க ஃபாரினில் போய் சம்பாதிக்கணுன்றாங்க. சில பேர் குடும்ப சூழ்நிலை கருதி போகிறாங்க, சில பேர் அது ஒரு ஸ்டைல் ஏற்றுக்கிறாங்க. அதே வேலை நம்ம ஊரில் இருக்குது, இதை விட அங்கே நிறைய சம்பளம் தருவாங்க அப்படின்ட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. இல்லை நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எதனா நடந்தால் பாருங்களேன், இப்போது உடனே போய் பார்க்கக்கூட முடியாத நிலைமை போச்சு. அங்கே எப்படின்னா ஒரு நாலரை மணிக்கிட்ட, ஏர்லி மார்னிங் நாலரை மணிக்கு, அது வந்து ஒரு பதினேழு அடுக்கு பில்டிங், அது பதினேழு பதினெட்டு இருக்கும். அங்கே எல்லா பில்டிங்கும் அப்படி தாங்க இருக்குது. அதில் வந்து மேல் ஃப்ளோரில் அங்கேருந்து நூறு பேர் தங்கக்கூடிய ரூம்ஸ் இருக்காங்க. ஆனால் அங்கே நூற்றி அறுபது பேர் நூற்றி எழுபது பேர் தங்கியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா எழுபது பேர் தங்கியிருக்காங்க. அப்படின்னா எப்படி அடைச்சிருப்பான்? அதாவது வசதி இல்லாமல் கொஞ்சம் அவங்களும் ஒரு நாலு பேர் ரூம்மேட் சேர்ந்து பைசா போட்டு பண்ணலான்ட்டு அந்த ஒரு இதில் தான் கான்செப்ட் தான் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ளோரில் கீழ் ஃப்ளோரில் தான் சமையல் பண்ணுற இடம். இங்கே சமையல் பண்ணி தான் மேல் ஃப்ளோருக்கெலாம் எல்லாம் ஒர்க்கர்ஸ்லாம் எடுத்துன்னு போகிறது, சாப்பிட்டு போகிறது எல்லாமே. அங்கே ஒரு மெஸ் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு. சில பேர் நைட் டியூட்டின்ட்டு போயிருக்காங்க. போனவங்க தப்பிச்சிட்டாங்க. ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நியூஸ் தான், நம்ம ஒன்றும் பார்த்துக்கல. இதில் முதல்ல அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் எப்படின்னு கேட்டால், சிலிண்டர் ஒன்று பஸ் ஆயிடுச்சுன்றாங்க. கீழே வந்து பத்தொம்போது பத்தொம்போதுலேருந்து இருபத்தாறு சிலிண்டர் வரைக்கும் சொல்கிறாங்க. அது எப்படி அவ்வளோ ஸ்டாக் பண்ணி வச்சாங்கன்னு தெரில. ஒன்று வெடித்த உடனே இன்னொன்று வெடிச்சிருக்கு. இதே மாதிரி எல்லாம் வெடிச்சு அந்த படி இருக்குது பாருங்கள், அந்த படி வழியாக அந்த புகை போயிருக்கு. இவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு புகை வந்து டார்க்காக அப்படியே கருப்பு புகை ஒரு மாதிரி திணறல் வந்தால் என்ன ஆகும்? முடிஞ்ச வரைக்கும் எழுந்து பார்த்துருங்க, முடியல. சில பேர் தூக்கத்திலே இந்த புகை கூட அந்த கேஸ் படவே ஃபயர் ஆகிடுச்சு. அந்த பில்டிங் அந்த டிவியில் நியூஸில் பார்க்குறோம். அந்த விண்டோ வழியாக ஒரு ஜுவாலைன்னு சொல்லுவாங்க, நெருப்பு ஜுவாலை அப்படியே பவராக அடிக்குது இந்த கேஸ் இது நெருப்பு. சில பேர் அந்த இதுலேயும் காமிக்கிறாங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. சில பேர் செல்ஃபோன் எடுத்து டார்ச் காமிக்கிறான், நான் இங்கே இருக்கிறேன், என்னை என்ன காப்பாற்றுன்னு. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஃபயர் ஆக்சிடென்ட்டு இது ஃபயர் சர்வீஸ் வேன் வந்திருக்கு. அவன் அவ்வளோ தூரம் லேடர் போட்டு எப்படி அவனை காப்பாற்றுறது, கீழே எப்படி ஏன்னா ஒரு பெட்டு மாதிரி போட்டு அவனை குதிக்க வைக்கிறது, ஒன்றும் ஐடியாவே இல்லை. என்ன பண்ணுறது அங்கே என்ன பண்ண தெரியாமல் அந்த ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணி அதில் உடச்சோ அங்கேருந்து நிறைய பேர் குதிச்சுட்டு இருக்காங்க. குதிக்கும்போது பத்தொம்போது அடுக்கு பதினேழு அடுக்கு நான் என்ன ஆகும், கீழே குதிச்சவனே அவன் கை காலை உடஞ்சி அதில் இறந்து போயிட்டாங்க. படுகாயம் அதில் நிறைய பேர் பட்டிருக்கு. முதல்ல நியூஸ் வந்து முந்தா நாள் காமி ஒன்றுன்னாங்க, இப்போ நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்றான். அதில் தமிழ்நாடு இது இந்தியர்கள் இத்தனை, கேரளா அத்தனைன்னு. அதனுடைய ஓனர் வந்து கேரளான்றான். அப்புறம் பில்டிங்கினுடைய ஒர்க்கை பற்றி அவன் சொல்கிறான், அது வேலையை பற்றி. ஆனால் இவ்வளோ பேர் எல்லாமே குடும்ப சூழ்நிலை அந்த டிவியில் போகிறான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நான் என்ன சொன்னேன், நம்ம படிக்கிறோம், பசங்க வேலைக்கு போகிறாங்க, கூடுமான வரை கொஞ்சம் நம்ம கிட்டே வச்சுனா நல்லாயிருக்கும். எது ஒன்று நம்ம போய் பார்க்குறதுக்கு ஆதரவாக இருக்கும். இது வந்து என் பையன் ஃபாரினில் பேர் நல்லா இருக்குங்க. குவைத்துன்றது நம்ம மேப்பில் தான் பார்க்கணும், நம்ம நேரில் போய் பார்க்க முடியாது. ஏன்னா அரபு நாடு அதெல்லாம். இந்த ஓஎன்ஜிசினுடைய எண்ணெய் தயாரிப்பினுடைய நிர்வாகம் தான். அதனால் அந்த இதில் போயிருக்கு. அந்த கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு நான் வேலை தரேன் அப்படின்னா அதுதான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் யோசனை பண்ணோம். குடு குடும்ப சூழ்நிலைக்கு முடியாத பட்சத்தில் வேணால் ஃபாரின் போங்க, மற்றபடி எல்லாம் கிட்ட இருந்து பேரண்ட்ஸையும் பார்த்துக்குங்க. எது ஒன்று கிட்ட இருந்து நல்லாயிருக்கும். அதான். ஏன்னா இப்போ பாருங்கள், நம்ம போய் ரீச் பண்ணவும் முடியல, பார்க்கவும் முடியல. அங்கே என்ன சொல்கிறோம் அதுதான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. அது இப்போ மிலிட்ரி ஃப்ளைட்லேயே நம்ம தனியாக ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்புகிறாங்க. அது நேராக கேரளாவுக்கு போகுது, அப்புறம் இங்கே வருது, தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் பாருங்கள், இப்போ நடந்ததுங்க. இன்றைக்கி நாலரை மணிக்கு திருப்பத்தூர் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது உள்ள ஒரு சிறுத்தை ஒன்று வந்துடுச்சு ஸ்கூலில். அது வந்து ஒரு பெரியவரை அட்டாக் பண்ணிச்சு. பெரியவர் அட்டாக் பண்ணிட்டு அவர் பாவம் அந்த கன்னத்தில் போட்டு கீறிட்டா போல அதை அப்படியே புட்டு அதை பார்த்துட்டு அலறிட்டார். சிறுத்தைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டார். புலி வந்தது புலி வந்ததுன்னு பேசி போகிறார். அவரை உடனே ஜனங்க இது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த சிறுத்தையை உடனே ஜனங்களை பார்த்துருக்காங்க. அங்கே ஒரு கார் பார்க்கிங் மாதிரி இருக்குது, ஒரு ஷெட்டு மாதிரி. அந்த ஷெட்டுக்குள்ளே எகிரி குதிக்கிறது டிவியிலே காமிக்கிறாங்க. டிவியில் பார்த்தோம் நாங்கள் கூட. ஆனால் அந்த காரில் வந்து ஒரு காரில் ரெண்டு பேர் இருக்காங்க, இன்னொரு காரில் மூணு பேர் இருக்காங்க காருக்குள்ளவே. அவங்களுக்கு இங்கே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இறங்காதீங்க, கார்லேயே இருங்க அப்படின்னு. அப்புறம் இங்கேருந்து ரிப்போர்ட்டர் ஒருத்தர் காருக்குள்ளே ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஃபோன் பேசுகிறாரு. பேசினா அவர் என்ன சொல்கிறார், சிறுத்தை இருக்குது, ஆனால் எந்த காருக்கு இருக்குதுன்னு தெரில எனக்கு, இங்கே இருக்குது நான் பார்த்தேன் அப்படின்றார். நீங்கள் தயவு செஞ்சு இறங்காதீங்க, காரை ஒன்றும் மூவ் பண்ணாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பாதுகாப்பு தரோம் அப்படின்னு அங்கேருந்து கலெக்டர்லாம் வந்துட்டாங்க. இது மாதிரி எதுக்கு நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. நம்மளும் கொஞ்சம் சேஃபாக இருப்போம், அவ்வளோதான். அதாங்க இன்றைக்கி அதை பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அந்த சிறுத்தை எந்நேரம் பிடிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரில. இப்போ சிறுத்தை எங்கே பாரு, ஏன்னா காட்டில் என்ன ஆகுதுல்ல, எல்லாம் வெளியே வந்துடுது. இந்த கோவையில் வருது, சேலத்தில் வருது, திருப்பதியில் உலாத்துது. காரணம் அதனுடைய ஏரியாவை நம்ம மறக்கிறோம். அதனால் அது எங்கே போகணுன்னு தெரியாமல் அதுங்க வெளியே வந்துடுது தான். ஓகே, பார்ப்போம், நல்லதை நினைப்போம். இது வந்து கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ஃபாரின் போகிறது பசங்க படிச்சுட்டு லோக்கல்லையே வேலை செஞ்சால் நல்லதுங்க. சம்பளத்துக்காக நம்ம அமுச்சிட்டு இப்போ பாருங்கள், ஒவ்வொரு குடும்பம் அப்படி கதை, என் பையனை பார்க்க முடியல, எங்கள் அப்பாவை பார்க்க முடியலையே, இந்த மாதிரி அவங்கவுங்க உறவை வச்சு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, அதான் இன்றைக்கி நம்ம பேசினோம் தான், வேறு ஒன்று. ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ரைட்.